Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது aroma miracles.
Kubera audio launch வந்து சமீபத்தில் நடைபெற்றது. முழு வீடியோ வந்து யூடியூப்ல வந்து வெளியாக இருக்குது. கிட்டத்தட்ட dhanush அவர்கள் பேசினது இருபது நிமிட வீடியோ. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் செங்கலை கூட உருவ முடியாது அப்படின்னு சொன்னது வைரல் ஆனது. நேற்று முழு வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமே மீண்டும் வைரலாக இருக்குது இல்லையா? யாரை வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு? என்னை பற்றி நிறைய உருட்டுறாங்கன்னு சொல்றாரு, கேம்பெயின் எனக்கு எதிராக தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு, ரெண்டு மூணு பேரை வந்து சொல்றாங்க. இவர் யாரை சொல்றாரு உண்மையிலேயே?
இல்லை, அதான் நம்ம அதெல்லாம் கவனிக்கும் போது தோன்றிய விஷயம் என்ன அப்படின்னா, dhanushக்கு எதிராக சமூக ஊடகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் பப்ளிசிட்டி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது dhanushஐ வந்து பல்வேறு விஷயங்களில் தொடர்பு படுத்தி அவர் மீது வந்து ஒரு அவதூறான ஒரு வன்மமான தாக்குதல் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம கவனிக்கும் போது நமக்கு புரிபட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சிவகார்த்திகேயனுடைய இணைய கூலிப்படை வந்து தொடர்ந்து dhanush மீது வந்து ஒரு தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா simbu உடைய ரசிகர்கள், அதாவது இவங்க யாருக்குமே இவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்க ரெண்டு பேருக்குமான நட்பு என்ன அதெல்லாம் தெரியவே தெரியாது. சும்மா வெளியில வர்ற தகவல்களை வைத்து இவர் இவருடைய எதிரி, அவர் அவருடைய எதிரின்னு இவங்களாம் முடிவு பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நயன்தாரா தரப்பினர், சமீப காலமாக நயன்தாரா பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே dhanushக்கு எதிராக சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மூன்று தரப்பினர் தான் dhanushக்கு எதிரான இந்த தாக்குதலில் ஈடுபடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள் மீது இந்த இன்னொரு நடிகருடைய ரசிகர்கள் வந்து ஒரு வன்ம தாக்குதல் நடத்துவதுங்கிறது ரொம்ப நார்மலான விஷயம்தான். ஆனால் அதுக்கு வந்து dhanush வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்குற அளவுக்கு ஏன் வந்தார் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, dhanush மீதான அந்த தாக்குதல் இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அவருடைய கேரக்டரை காலி பண்ணுகிற விஷயமா இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா dhanush வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாரு, அந்த படம் நல்லா இல்லை அல்லது மொக்கையா இருக்கு, அந்த மாதிரி அவருடைய நடிப்பை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். அப்படிப்பட்ட விமர்சனங்களை அதில் நியாயம் இருந்தால் அவர் ஏற்றுக்குவார், அநியாயமாக இருந்துச்சுன்னா அப்படியே உதறி தள்ளிட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் இங்கே எப்படின்னா தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா dhanush தான் நம்பர் ஒன் காமுகன் மாதிரியான ஒரு சித்தரிப்பு வந்து இங்கே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. எந்த அளவுக்குன்னா, நான் கூட சமீபத்தில் ஒரு பதிவு பார்த்தேன். ஜெயம் ரவிக்கும் அவர் மனைவிக்கும் பிரச்சனையாகி டிவோர்ஸ் நடக்குது. பார்த்தா ஒரு பதிவு, இந்த விவாகரத்துக்கு dhanush தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திரையுலகில் என்ன டைவர்ஸ் நடந்தாலும் பார்த்தீங்கன்னா முதல் குற்றவாளியை இவரை முன்னிறுத்துற வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதை பொறுத்துக்க முடியாமல் இப்போ அவர் வந்து பொங்கிட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த இணைய கூலிப்படை ஒரு பக்கம் பண்றதையும் தாண்டி சாதாரண ஒரு ரசிகர், எந்த ஒரு ரசிக பின்புலம் இல்லாதவங்க ஒரு மைண்ட் செட்லயும் அந்த மாதிரி ரிஜிஸ்டர் ஆயிடுச்சா?
நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு கட்டத்தில் உண்மை மாதிரி வந்து அந்த பொய் சொன்னவனுக்கே தெரிஞ்சிடும். என்ன அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதை படிக்கிற கேட்கிற மக்களுக்கும் அதே மாதிரி தெரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. Not only cinema, இது அரசியல் கட்சிகளே கூட தங்கள் கட்சியை வந்து ஒரு பாசிட்டிவாக நேரேட்டிவ் செட் பண்ணுறது, எதிர்கட்சிகளை பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக செட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அது பல நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகிறதை நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட தனுஷை வந்து இவங்க அந்த மாதிரி தான் ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. தனுஷா இப்படிப்பட்டவர், தனுஷா இப்படிப்பட்டவர்னு சொல்லும் போது கடைக்கோடி மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அது போய் வந்து பெரிய அளவில் வந்து பதிஞ்சிரும். நீங்கள் நார்மலாக ஊர் பக்கம் போனாலே இப்போ நம்மகிட்டலாம் கேட்பாங்க, இவர் இப்படியாம்ல, அவர் அப்படியாம்ல, இவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்காமல, இப்படிலாம் கேள்விகள் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீடியாவில் பரப்பப்படுகிற அந்த செய்திகளின் அடிப்படையில் தான். ஸோ அந்த அளவுக்கு அந்த மக்கள்கிட்ட போய் அதை வந்து ரெஜிஸ்டர் ஆகும்போது இப்போ அது குறித்து வந்து ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டிய சூழல் வர்றதை தவிர்க்கவே முடியல அவருக்கு.
நீங்க சொன்னது மாதிரி வந்து நயன்தாரா அவருக்கும் தனுஷ் மோதலுக்கும் வெளிப்படையாக காரணம் தெரியும். simbu க்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சக போட்டியாளர் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு மோதல் இருக்குது. ஆனா சிவகார்த்திகேயனை வந்து அறிமுகப்படுத்தினதே தனுஷ் தான். அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனால வந்து அவர் இந்த அளவுக்கு இறங்கியிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும், சிவகார்த்திகேயன் வந்து ஒரு நார்மலாக ஒரு டிவி இல்லை ஒரு பிரபலமான ஒருத்தராக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இந்த அளவுக்கு வருவதற்கு தனுஷும் ஒரு முக்கியமான காரணம். என்னன்னா மெரினா படத்தில் அவர் நடித்தாலும், அதுக்கப்புறம் அந்த மனங்கொத்தி பறவை மாதிரி படத்தில் நடித்தாலும், தனுஷ் கூட அந்த மூணு படத்தில் நடித்த பிறகுதான் சிவகார்த்திகேயனுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்மளை மக்கள் வந்து ரசிக்கிறாங்கங்கிறது. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு காமெடியன் தான். இன்னைக்கு காமெடியன் சூரி சந்தானம் மாதிரி அன்னைக்கு அவர் வந்து ஒரு காமெடியனாக தான் நடிச்சிருப்பார். அதுக்கு பார்த்தீங்கன்னா தியேட்டர்ல வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. ஸோ அந்த கைத்தட்டல் தான் சிவகார்த்திகேயனுக்கே ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கும். அடடா நம்ம சினிமாவில் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை சிவகார்த்திகேயனுக்குள் விதைத்ததே மூணு படம் தான். ஏன்னா அதுக்கு முன்னே இவர் எப்படி இருந்தாருன்னு நான் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். இந்த மூணு பட வாய்ப்பு இவருக்கு வருது, அந்த வாய்ப்பை ஏற்றுக்கலாமா வேணாமான்னு இவர் ஒரு குழப்பத்தில் இருக்கார். என்ன அப்போ வந்து மெரினா படத்தில் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ பாண்டியராஜ் கிட்ட போய் இவர் சஜஷன் கேட்குறாரு, இது மாதிரி மூணு படத்தில் எனக்கு வந்து காமெடியனா நடிக்க கூப்பிட்டுருக்காங்க. அதில் முன்கதை என்ன அப்படின்னா, அந்த இவர் நடிக்கிற கதாபாத்திரத்தில் முதல்ல சந்தானம் தான் நடிக்க கமிட் ஆகியிருக்காரு. சில ஷூட்டிங்க்கு சில நாட்கள் இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, simbu கோச்சுக்குவார் அப்படின்னு அந்த படத்துலேருந்து அவர் பின்வாங்கிடுறாரு. அதுக்கப்புறம் சரி அவர் மாதிரியே யார் டிவியில் நடித்த பையன் இருக்கான்ட்டு இந்த இப்படி ஒரு பையன் இருக்கான் அப்படிங்கும்போது அவரை வந்து தனுஷ் கமிட் பண்ணுறாரு. இப்போ பாண்டியராஜ்கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து அது வந்து சந்தானம் நடிக்க வேண்டிய கேரக்டரில் போய் நடிச்சின்னா நீ லைஃப் முழுக்க காமெடியனாக போயிடுவ, ஆனால் அது நீயே யோசிக்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் சொல்றாரு, எனக்கு அந்த மாதிரியெல்லாம் ஆசை இல்லை, எனக்கு விமல் மாதிரி ஹீரோ ஆகணும்னு ஆசை. எப்படி தந்தானத்தை சிவகார்த்திகேயனுடைய அதிகபட்ச ஆசை வந்து விமல் மாதிரி ஒரு ஹீரோவா வரணும் அப்படிங்கிறது தான்.
விமல்
அப்படிப்பட்ட சிவகார்த்திகேயன் இன்னைக்கு இந்த இடத்துல இருப்பதற்கு தனுஷ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்து ஒரு பெரிய டைரக்டர், பெரிய ஹீரோக்களை, கதாநாயகிலாம் வச்சு படம் பண்ணி இப்படியெல்லாம் எடுத்துட்டு வந்தார். இதுதான் கடந்த காலம். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பொதுவாகவே வந்து இங்கே என்ன நிலவரம் அப்படின்னா, ஒருத்தரை அறிமுகப்படுத்தும் போது அந்த நிறுவனமே எனக்கு ரெண்டு படம் பண்ணி கொடு, மூணு படம் பண்ணி கொடுன்னு அக்ரிமெண்ட் போடுவாங்க. இப்போ லோகேஷ் கனகராஜை வந்து மாநகரம் படத்துல வந்து அறிமுகப்படுத்தினார் எஸ் ஆர் பிரபு. ஆனா இன்னைக்கு லோகேஷ் கனகராஜ் இவ்வளவு பெரிய ஆளா வந்ததுக்கு பிறகு அவர் கழுத்துல கத்தியை வைக்கிற மாதிரி எனக்கு கைதி டூ படத்தை நீ பண்ணியே ஆகணும், ஏன்னா நீ மூணு படம் பண்றதா எனக்கு அக்ரிமெண்ட் இருக்கு, மாநகரம் கைதி பண்ணிட்டு இப்ப கைதி டூ பண்ணி கொடுன்னு போய் கேட்குறாங்க. ஆனா தனுஷை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியெல்லாம் அக்ரிமெண்ட் போடலை. ஆனா எதிர்பார்த்தார். ஏன்னா நாம வளர்த்து விட்ட பையன், நாம வந்து இவனை தகுதிக்கு மீறி இவனுக்கு பில்டப் கொடுத்து இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கோம், இவன் வந்து நமக்கு அடுத்தடுத்த படம் பண்ணி தருவான்னு அவர் எதிர்பார்த்தார். அந்த எதிர்பார்ப்பு ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா இவர் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பெரிய ஆளாயிட்டோம், இனி தனுஷுடைய தயவெல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. அதுல ரெண்டு பேருக்கு வந்து மன வருத்தம், இவ்வளவுதான். ஆனா இந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அது வந்து வேற மாதிரி போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சில ஃபங்க்ஷன்ல எல்லாம் தனுஷை வந்து அப்படி தாக்குற மாதிரி சில பேச்செல்லாம் பேச ஆரம்பிச்சாரு. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம காலடியிலே இருக்கணும்லாம் எதிர்பார்த்தாங்க.
இல்ல அப்படி எதிர்பார்த்தாரா தனுஷ்?
அப்படி இல்லை, அதான் காலடியில இருக்கணும்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
ம்
இப்ப நம்மளுடைய குட் புக்ல இருக்கிற ஒரு பையன் நம்மளோட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கணும், நமக்கு வந்து அடுத்தடுத்து படம் பண்ணணும்னு அவர் எதிர்பார்த்திருப்பார். இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நீங்க யாருன்னே தெரியாத அந்த ஸ்டேஜில் உங்களை நம்பி பல கோடி ரூபா முதலீடு போட்டு ஒருத்தர் படம் எடுக்கிறாருன்னு அப்படி நினைக்கிறது இயல்பு தானே. சினிமாவில் அது ஒன்றும் புதுசு இல்லையே. ஆனா சிவகார்த்திகேயனுக்கு அது வேற மாதிரி தெரிஞ்சு அவருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். அது மட்டும் இல்லை, அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் பிடிக்காது. அந்த நானும் ரவுடிதான் படம் பண்ணதுல ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு மனஸ்தாபம் இருக்கு. சிவகார்த்திகேயன் என்ன பண்ணினார் அப்படின்னா, தனுஷை உங்களுக்கு பிடிக்கல, நீங்க அவர்கிட்ட நகர்ந்துட்டீங்க, அது வரைக்கும் தப்பு கிடையாது. ஏன்னா நான் வந்து உங்களை இப்படி நினைச்சேன், நீங்க வேற மாதிரி நினைச்சிட்டீங்க, எனக்கு உங்களோட செட் ஆகலை அப்படின்ட்டு நம்ம நகர்ந்து போகலாம், அது எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு கோஷ்டி சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
தனுஷுக்கு பிடிக்காத ஆட்கள் எல்லாம் ஒரு அணியில திரள்றாங்க. அனிருத், கீர்த்தி சுரேஷ், விக்னேஷ் சிவன், சிவகார்த்திகேயன் இப்படி ஒரு கேங்கு ஃபார்ம் ஆகி தனுஷுக்கு எதிராக வேலை பார்க்குறாங்க. அதுக்கு மேல ஒண்ணு பண்ணாரு சிவகார்த்திகேயன். தனுஷுடைய ஆபீஸ்க்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் அவர் ஒரு ஆபீஸை போட்டு, என்ன நானும் ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்ட பார்த்தியாங்கிற அந்த சென்ஸ்ல. ஸோ இதெல்லாம் தான் அவங்களுக்குள்ள ஒரு விரோதத்தை வளர்த்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொன்னது மாதிரி வந்து ஆபீஸே ஆப்போசிட்ல போட்டது அப்படின்னா இப்போ போயஸ் கார்டன்ல வந்து dhanush வீடு வாங்கியிருக்காருன்னா அதுக்கு வந்து மாத்தி பேசுறவங்க.
இல்லை இல்லை இப்போ இல்லை, நான் சொல்றது ஏற்கனவே நுங்கம்பாக்கத்துல நுங்கம்பாக்கத்துல உண்டர்பார் ஃபிலிம்ஸ் இருக்குல்ல தனுஷுடைய இது, இப்போ அதை மூடிட்டாரு.
ஓகே. ஆ. ஆமா.
அந்த ஆபீஸ்க்கு எதிரில் வந்து sivakarthikeyan ஆபீஸ் போட்டிருந்தாரு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. அது பொதுவாகவே இருக்குல்ல. இப்போ ஒரு முதலாளி இருக்காரு, அவர்கிட்ட ஒருத்தன் வேலை பார்க்குறான், அவன் வந்து இன்னொரு இடத்துல கடை போட்டு அவன் ஒரு முதலாளி ஆகிறது வந்து இந்த முதலாளிக்கு பெரிய பிரச்சனையா இருக்காது. அவர் கடைக்கு எய்த்தாப்லேயே அவன் ஒரு கடையை போடும்போது இது என்ன நினைப்பாரு, நம்ம வளர்த்து விட்ட பையன் நமக்கு எதிராகவே வர்றான்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிக்கல் இவங்களுக்குள்ள நடந்தது.
இப்போ அனிருத்தே நீங்க சொன்னீங்க இதுல நாலாவது நபரா அனிருத் தான் வந்து அனிருத்தை இவர் தான் அறிமுகப்படுத்தினார் மூணு படத்துல. ஸோ அவங்களுக்குள்ள எந்த இடத்துல ஒரு மோதல் வெடித்தது?
அது என்னன்னா கிட்டத்தட்ட இதே தான். இப்போ வந்து sivakarthikeyan தனுஷுக்கு எதிரி ஆயிட்டாரு, விக்னேஷ் சிவன் தனுஷுக்கு எதிரி ஆயிட்டாரு.
ம். ம்.
இப்போ அனிருத் பார்த்தீங்கன்னா தனுஷுடைய உறவினரும் கூட, அவருடைய முன்னாள் மனைவி வழி.
ஆமா.
அதுக்கடுத்து ஒரு தடவை dhanush கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், எப்போனா அந்த பீப் சாங் பிரச்சனை வந்துச்சு தெரியுமா, அப்போ வந்து அந்த அனிருத் பேர் அதில் வந்து அடிபடுது.
ம். ம். ம்.
அனிருத் தான் அந்த சாங்கை போட்டது, simbu வந்து அதில் வெறுமனே பாடுனது தான். அப்போ இதில் வந்து இன்னொரு குற்றவாளி அனிருத் தான்.
அனிருத்.
இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், அந்த பீப் சாங் விஷயமாக simbu மேலே நான் தான் வழக்கு தொடுத்தேன்.
ம்.
என்னன்னு இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துட்டியே அப்படின்ட்டு. நான் அந்த கோபத்திலேயே இருக்கும்போது ஒருத்தரை தனுஷோட மீட்டிங்கு, அப்போ நான் dhanush கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்க அறிமுகப்படுத்தின அந்த பையன் வந்து இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்துட்டான், அதை எப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்டேன் dhanush கிட்ட. அப்போ dhanush சொன்னார், சத்தியமாக சொல்கிறேன் சார், அனிருத் வந்து அப்படி அந்த பாட்டை வந்து போடலை, அவர் போட்ட அத்தனை டியூனும் எனக்கு தெரியும்.
ம்.
இன்னொன்று, அனிருத் வந்து நான் தூக்கி வளர்த்த புள்ள, இந்த வார்த்தையை அவர் சொல்கிறாரு.
ம்.
ஏன்னா அதனால நிச்சயமா வந்து அவர் போடலை, இது நீங்கள் நம்பலாம் அப்படின்னாரு.
ஓகே.
ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் அந்த நிமிஷம் வரை எனக்கு அனிருத் மேலே பயங்கர கோபம் இருந்துச்சு.
ம்.
அப்போ dhanush இந்த வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் நம்ம நம்பித்தான் ஆகணும். ஏன்னா ஆமா, அந்த டைம்ல ஒன்னா தான் இருந்தாங்க.
அந்த டைம்ல ஒன்னா தான் இருந்தாங்க மோதலாம். ஓகே.
எதுக்கு சொல்ல வரேன்னா, அனிருத்தை தன்னுடைய பிள்ளை மாதிரி அவர் நினைச்சார்.
ம்.
அப்படிப்பட்ட தனுஷை இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவருக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்களோட அவர் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு அது ஒரு தனியான ஒரு கேளிக்கை வாழ்க்கை வந்து ஒன்று நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு உள்ள நம்ம போக வேணாம்.
ம்.
அது வந்து இவரை இரிட்டேட் பண்ணிடுச்சு. இன்னொரு பக்கம் தனக்கு பிடிக்காத ஆட்களோட நட்பாக இருப்பதுங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்களோட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால பார்த்தீங்கன்னா இவருக்கே பாடல் கொடுக்காம அந்த ஷூட்டிங் டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இவர் பாட்டு கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி சிக்கல்லாம் வரும்போது அது தொடர்பான ஒரு மனஸ்தாபத்தில் அனிருத்தும் இவருடைய எதிரியாக மாறினார் அந்த காலகட்டத்தில்.
இப்போ நான்கு பக்கம் இருந்து இந்த மாதிரி தாக்குதல் நடக்குதுன்னா இந்த நான்கு பேரும் ஆப்போசிட்ல தனுஷுக்கு எதிராக ஒன்றிணைந்து வேலை பார்க்குறாங்களா இல்லைன்னா தனித்தனியா இயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒன்றிணைந்துன்னு சொல்லலை, பெரிய அந்த ஏதோ பெரிய நம்பியார் மாதிரி உட்காந்துக்கிட்டு வந்து ஒரு அந்த மாதிரியான விஷயமா தெரியல.
ஆ, வில்லத்தனம் பண்ற மாதிரி. ஆ.
அதே நேரம் அவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அதுல எந்த மாற்றமே இல்லை.
ஓகே.
பாத்தியா நேற்று ஒன்று போட்டோம்ல அது நம்ம ஆளு தான் அப்படின்ட்டு, ஓ அப்படியா, அந்த மாதிரி வேணா இருக்கும்.
ம்.
மற்றபடி இன்னைக்கு வந்து நான் இது போடுறேன், நாளைக்கு நீ இப்படி ஒன்று போடு, நாளான்னைக்கு அவர் அப்படி ஒன்று போடுவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு கூட்டு சதி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஐந்து ஆறு பேர் வந்து தனுஷ்க்கு எதிராக இருக்காங்கன்னா தனுஷ் எந்த தவறுமே பண்ணாமலா அவங்க எதிராக மாறி இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துல அவரும் ஏதோ தவறு பண்ணிருக்கலாம் இல்லையா?
இல்லை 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 இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ sivakarthikeyan dhanush சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் யார் மேல தப்பு அப்படிங்கிறத நீங்களும் நானும் முடிவு பண்ண முடியாது.
ஆ. ம். ம்.
இன்னொன்று அவங்களே கூட முடிவு பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு தனுஷுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க sivakarthikeyan மேலதான் தப்பு அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ம்.
சிவா கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா இல்ல இல்ல அவர் மேலதான் தப்புன்னு வந்து அவர் ஒரு கதை சொல்லுவார். அதே மாதிரி அனிருத் dhanush ரிலேட்டடா கேட்டீங்க அப்படின்னா இவர் ஒரு வெர்ஷன் சொல்லுவார், அவர் ஒரு வெர்ஷன் சொல்லுவார். ஸோ அதனால இதுல யார் தப்பு யார் மேல சரிங்கிறத நம்ம அந்த முடிவுக்கு வரவே முடியாது.
ஓகே.
பட் என்னவாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு இடத்துல நியாயம்ங்கிறது ஒரு பக்கத்துல இருக்கும். ரெண்டு பேரும் பார்க்குற பார்வை மாறுபடுறதால ரெண்டு பேருக்குமே ஒரு பெரிய முரண் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த ஆடியோ லான்ச்ல தனுஷ் பேசின இந்த விஷயங்களையும் தாண்டி ஜென்ரலா வந்து என்ன ட்ரால் பண்றாங்கன்னா, இவர் ஏன் ரஜினியை வந்து ஃபாலோ பண்றாரு, ஏன் ரஜினி மாதிரியே பேசுறாரு, ஏன் ரஜினி மாதிரியே வந்து ஸ்டேஜில் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வருது இல்லையா? உங்களுக்கு அப்படி தோணுச்சா?
இல்லை, அது ரொம்ப நாளாவே தனுஷ் கிட்ட வந்து அந்த ரஜினியுடைய சாயல் இருக்கு.
ஆமா.
அதுக்கு ரெண்டு பேருடைய நான் நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, இப்போ ரஜினிக்கு சின்ன கண்ணு கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் தனுஷுக்கும் இருக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன ஒற்றுமைகள் உண்டு. அதுக்கு அடுத்து என்னன்னா, இப்போ ஐஸ்வர்யாவை திருமணம் செய்து ஒரே வீட்டில் எல்லாரும் வசிக்கும் போது இவரும் அடிப்படையில் ஒரு ரஜினி ரசிகராக இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அவர் இன்னும் அருகில் பார்க்கறது, அப்புறம் எப்போதுமே அவர் கூடவே இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் பார்த்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய அட்மையர் ஆகியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது இப்போ நமக்கு பிடித்த ஒருத்தவங்களை வந்து நம்ம ரொம்ப அப்படி வாட்ச் பண்ணும்போது நம்ம மீறி வந்து அந்த அதெல்லாம் வந்து வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சொல்ல போனால் நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ஐஸ்வர்யா dhanush பிரிந்த பிறகு ரஜினி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கூட dhanush கிட்ட பேசலை. இன்னும் சொல்ல போனால் தனுஷோட பேசுவதையே முற்றிலுமா ஸ்டாப் பண்ணிட்டார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
ம். ஓகே. முழுக்க முழுக்க வந்து தனுஷ் மேல தவறுன்னு நினைக்கிறாரு அவர்.
இல்லை, அது நமக்கு தெரியாது.
ஆ.
என்ன சொல்ல வரேன்னா, நேற்று வரை மருமகனா இருந்திருக்காரு.
ம்.
ஆனா இந்த உறவு கட்டான அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா கூட அவர் பேசுறது இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சது. ஸோ ரஜினி இப்படி நம்மளை இப்ப நிராகரிக்கிறார், புறக்கணிக்கிறார் அப்படிங்கிறது தெரிந்தும் கூட இவருக்கு இன்னும் வந்து அந்த ரஜினி சாயல் வெளிப்படுது அப்படின்னா எந்த அளவுக்கு அது ஆழமா ரஜினியுடைய இது வந்து இவருக்கு வேரூன்றி போயிருக்கும். ஸோ அதுதான் அப்படி வெளிப்படுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி நம்ம ரஜினி மாதிரி பாவ்லா பண்ணி ரஜினி ரசிகர்களை கவரணுங்கிறது இவருடைய நோக்கமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
அந்த கோவத்துல தான் இவருமே, நீங்க சிவகார்த்திகேயன் மேட்டர் சொன்னீங்களே, அந்த கோவத்துல தான் இவருமே போயஸ் கார்டன்ல வீடு கட்டினாரா? ஏன்னா நான்லாம் போயஸ் கார்டன்ல வீடு கட்டக்கூடாதா அப்படின்னு கோவத்துல கேட்கிறாருன்னா அதான் ரீசனா?
இல்லை இல்லை அது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் தனுஷும் சேர்ந்து இருந்த காலகட்டத்தில் போயஸ் கார்டனில் வந்து அவங்க இடம் வாங்கினாங்க.
ம். ஓகே.
அதனுடைய பின்னணி என்னன்னா, ரஜினிக்கு வந்து உடம்பு சரியில்லை, அது என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஐஸ்வர்யாவுடைய ஃபீலிங் என்னன்னா, அவங்க தான் வந்து அப்பா வந்து ரொம்ப பிடிக்கும் ஐஸ்வர்யாவுக்கு. அவங்க என்ன நினச்சிருக்காங்க, அப்பா கூப்பிடுற தூரத்தில் நம்ம இருக்கணும், ஏதாவது எமர்ஜென்சின்னு அப்பா கூப்பிட்டாருன்னா அடுத்த நிமிஷம் அந்த வீட்டில் போய் நம்ம நிற்கிற அளவுக்கான ஒரு இடத்துல நம்ம வீடு இருக்கணும்னு இவங்க விரும்பியதால் அங்கே வந்து அவங்க இடம் வாங்கினாங்க. என்ன என்னன்னா, அப்பா வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட முடியாது, அதே நேரம் நம்மளும் புருஷன் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு அப்பாவோடவே இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறது நல்லதுன்னு தான் அதை வாங்கினது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அது வீடாக உருமாறி அந்த கிரக பிரவேச நிலையை எட்டும் போது ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அது வந்து ஒரு துரதிருஷ்டமானது.
ஓகே. அவங்க இப்ப தனியா வேற ஏதோ வீடு பார்க்குற மாதிரிலாம் போட்டோ வந்தது, அது வேற இடத்துல.
ஆமாமா அவங்க வந்து ஆமாமா அது தனியாக இருக்காங்க.
குறிப்பா தனுஷ் பேசும்போது நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியும், வடசென்னை பார்ட் டூ தானே எதிர்பார்க்குறீங்க, நீங்களும் பல வருடங்களா கேட்டுட்டு இருக்கீங்க, அடுத்த வருடம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாரு இல்லையா, அதற்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்ச மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஆமாமா அதுல மாற்றமே இல்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஐசரி கணேஷ் தயாரிப்பில் வடசென்னை டூ வரப்போகுது வெற்றிமாறன் தனுஷ் கூட்டணியில.
ஓகே. ம்.
இது ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு சிட்டிங் பேசி முடிச்சிட்டாங்க.
ம்.
டேட்டு எப்போ அப்படின்னா அடுத்த வருஷம் மிடில் அல்லது எண்டுங்கிற மாதிரி இப்போதைக்கு அவங்க வந்து பேசியிருக்காங்க. பட் இதுக்கு இடையில ஒரு ரூமர் என்னன்னா, simbu வை வைத்து வெற்றிமாறன் இயக்குகிற படமே வடசென்னை டூ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா, வடசென்னை வந்து தனுஷுடைய தயாரிப்பில் வந்த படம், உண்டர்பார் படம்.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா அவர் நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு விழாவிலேயே அந்த படத்தை நான் பண்றேன்னு அவர் சொல்லிட்டாரு.
ம்.
சொன்னதுக்கப்புறம் வந்து நீங்க இவர் simbu வச்சு பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இது வேறொரு படம், வடசென்னை பின்னணியில் நடக்கிற ஒரு படம். ஆனா தனுஷும் வெற்றிமாறனும் சேருகிற படம் தான் வடசென்னை டூ. அது ஐசரி கணேஷ் தயாரிப்புல பெரிய அளவுல அந்த படத்துக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.